nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று மனிதர்கள் நடந்து கொண்டிருந்த போது மழை பெய்யத் தொடங்கியது. அவர்கள் ஒரு மலையில் உள்ள குகையில் தஞ்சம் புகுந்தனர். மலையிலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகையின் வாயை மூடியது. ஒருவருக்கொருவர், அல்லாவுக்காக மட்டுமே நீங்கள் செய்த நற்செயல்களைப் பற்றி சிந்தியுங்கள், மேலும் இந்த பாறையை உங்களிடமிருந்து அகற்றுவதற்காக அந்த செயல்களைக் குறிப்பிடுவதன் மூலம் அல்லாஹ்வை அழைக்கவும் என்று அவர்களுக்குள் கூறிக்கொண்டனர். அவர்களில் ஒருவர் கூறினார், அல்லாஹ்வே, எனக்கு வயதான பெற்றோர் மற்றும் சிறு குழந்தைகள் இருந்தனர். நான் அவர்களுக்கு ஆடுகளை மேய்த்து வந்தேன். நான் மாலையில் அவர்களிடம் திரும்பும்போது நான் ஆடுகளிடமிருந்து பால் கறந்து முதலில் என் பெற்றோருக்கு வழங்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் தாமதமாக வந்து என் பெற்றோர் தூங்குவதைக் கண்டேன். நான் வழக்கம் போல் ஆடுகளிடம் பால் கறந்து அவர்களின் தலைக்கு அருகில் நின்றேன். அவர்களை எழுப்புவதை நான் வெறுத்தேன். என் குழந்தைகள் விடியும் வரை என் காலடியில் பசியின் காரணமாக அழுது கொண்டிருந்த போதிலும் அவர்களுக்கு முன்பாக என் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க விரும்பவில்லை. நான் உனக்காக மட்டுமே இதைச் செய்தேன் என்றால் நாங்கள் வானத்தைப் பார்க்கும் வகையில் பாறையை அகற்று யா அல்லாஹ் என்று கேட்டார். எனவே அல்லாஹ் பாறையைச் சிறிது தூரம் அகற்றினான். அவர்கள் வானத்தைப் பார்த்தார்கள். இரண்டாவது மனிதர், யா அல்லாஹ், ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணிடம் இருக்கும் ஆழமான அன்பைப் போல நான் என்னுடைய உறவினர் ஒரு பெண்ணை காதலித்தேன். நான் அவளுடைய கற்பை சீண்ட விரும்பினேன். ஆனால் நான் அவளுக்கு நூறு தினார்களை கொடுத்தால் தவிர அவள் மறுத்துவிட்டாள். அதனால் அந்தத் தொகையை வசூலிப்பதில் சிரமப்பட்டேன். நான் அவளது கால்களுக்கு நடுவே அமர்ந்தபோது, அல்லாஹ்வின் அடிமையே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் அவள் கூறினாள். எனவே நான் எழுந்தேன். யா அல்லாஹ், உனக்காகத்தான் நான் இதைச் செய்தேன் என்றால் தயவு செய்து அந்தப் பாறையை அகற்றிவிடு என்று கேட்டார். பாறை இன்னும் கொஞ்சம் பெயர்ந்தது. அப்போது மூன்றாவது மனிதர், யா அல்லாஹ், நான் ஒரு பராக் அரிசிக்காக ஒரு தொழிலாளியை வேலைக்கு அமர்த்தினேன். அவன் வேலையை முடித்துவிட்டு அவனுடைய உரிமையைக் கேட்டபோது நான் அதை அவனிடம் கொடுத்தேன். ஆனால் அவன் அதை எடுக்க மறுத்துவிட்டான். எனவே நான் பசுக்களையும் அவற்றின் மேய்ப்பனையும் விளைச்சலில் இருந்து சேகரிக்கும் வரை பலமுறை நெல் விதைத்தேன். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவர் என்னிடம் வந்து, அல்லாவுக்கு அஞ்சுங்கள், என் உரிமையை எனக்குக் கொடுங்கள் என்று கூறினார். நான் போய் அந்த பசுக்களையும் மேய்ப்பனையும் அழைத்துச் செல்லுங்கள் என்றேன். அல்லாவுக்கு அஞ்சுங்கள், என்னை கேலி செய்யாதீர்கள். அதையெல்லாம் நான் கேலி செய்யவில்லை என்று சொன்னேன். எனவே அவர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். அல்லாஹ்வே, உனக்காகத்தான் நான் அப்படிச் செய்தேன் என்றால் தயவு செய்து பாறையின் மீதியை அகற்றிவிடு அல்லாஹ் என்று கேட்டார். எனவே அல்லாஹ் பாறையை அகற்றினான். சஹீஹ அல்புகாரி இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று.